Mister perfect extra gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள். அடாடாடாடாடாடா, என்ன அடி! சேர் ஒன்னொன்னு சும்மா சர்ரு சர்ருன்னு சொல்லி பறக்குது. பாவம் எங்க சங்கி நண்பர்கள்லாம் அப்படியே ஒரு ஒரு அடியை பார்த்து தெரிச்சு ஓடுறாங்க. அப்பேற்பட்ட ஒரு சம்பவம். இல்ல, நான் சங்கிகளை பார்த்து தெரியாம தான் கேட்கறேன், இது என்ன வடக்கு நான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க? வடக்குல தான் நீங்க என்ன கத்துனாலும், எவ்வளவு கலாட்டா பண்ணாலும், எவ்வளவு அராஜகம் பண்ணாலும் அங்க மக்கள் யாருமே உங்களை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. பேகுணா சாப் அப்படின்னு சொல்லி அமைதியா அங்கெல்லாம் போயிடுவாங்க. இது Tamil Nadu. நீ ஒரு சேர் அடிச்சா பதிலுக்கு ரெண்டு சேர் பறக்கும். அதுவும் நீ பிரச்சனை பண்ணது விடுதலை சிறுத்தைகள்கிட்ட போயிட்டு, அங்க சிறுத்தைகள் என்ன பண்றாங்க, நீ ஒரு சேர்ல அடிச்சா அங்க சர்ற சரன்னு பத்து சேர் பறக்குது. இப்போ என்னன்னு பார்த்தோம்னா, சமீபத்துல தந்தி டிவி சார்பில் மக்கள் மன்றம் சொல்லி ஒரு நிகழ்ச்சி, ஒரு அரங்கத்தை பிடிச்சி ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிரச்சாரத்தில் மக்களை ஈர்ப்பது யார் அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சு இந்த விவாத நிகழ்ச்சி நடத்துறாங்க. ஆக்சுவலா இந்த சம்பவம் இருக்கு இல்லையா, சேரை தூக்கி அடிச்ச இந்த சம்பவம், இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். நம்ம அப்பவுமே இதை பத்தி ஒரு வீடியோ போடலாம்னு நினைச்சோம். ஆனா அப்போ வந்து அங்க அரங்கத்துல இருந்த யாரோ ஒரு சிலர் எடுத்த அந்த மொபைல் ஃபுட்டேஜ் வீடியோ தான் நமக்கு கிடைச்சிச்சு. இது ஹெச்டி வீடியோ வரட்டும். ஏன்னா சங்கிகளை வந்து வாங்கி கட்ட நிகழ்ச்சியில வந்து தந்தி டிவியோட நிகழ்ச்சியில திமுகவுடைய சார்பில் சபாபதி மோகன், அதிமுகவுடைய சார்பில் கல்யாண சுந்தரம், விடுதலை சிறுத்தைகள் சார்பில் அண்ணன் வன்னியரசு, பாஜகவுடைய சார்பில் எஸ் ஜி சூர்யா, தவெக விஜய் கட்சி சார்பில் ரமேஷ், நாம் தமிழர் கட்சி சார்பில் இடும்பாவனம் கார்த்தி, இப்படி எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. எல்லாருமே மாறி மாறி ஒவ்வொரு கட்சிகள் மேல அவங்க மாறி மாறி விமர்சனம் வச்சுக்கிட்டாங்க. இப்படி கண்டிப்பா இது மாதிரியான விமர்சனங்கள் ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா விமர்சனங்கள், ஒரு முறையான விமர்சனங்கள் தான் பல பிரச்சனைகளுக்கு இங்க முடிவு கொண்டு வரும். ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க விமர்சனத்தையே எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி. அப்படி மாறி மாறி விமர்சனம் வைக்கும் போது பாஜக சார்பில் பேசியிருந்த எஸ் ஜி சூர்யா அவர் என்ன செஞ்சார்னா, திமுக ஆட்சியில ரொம்ப போதை பழக்கங்கள் ரொம்ப அதிகமாகுது, மது ஆறு ஓடிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி திமுக ஆட்சியே ஒரு போதை ஆட்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு அங்க பேசினாரு.
இந்த உலகத்தில் நான் சொல்றேன், இந்த உலகத்திலேயே எந்த ஒரு நாட்டிலும் சரி, எந்த ஒரு மாநிலத்திலும் சரி, எந்த ஒரு பிராந்தியத்திலும் சரி, தன் சொந்த மக்களை குடி குடி என்று குடிக்க வைத்து அதில் டார்கெட் ஃபிக்ஸ் செய்து அதில் பல்லாயிரம் கோடி ரூபாய் வருவாயை ஈட்டி அதன் மூலம் தன் சொந்த மக்களை குடிகாரர்கள் ஆக்கக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலை இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. அதுவும் இந்த திமுக ஆட்சியில் மிக மிக மோசமாக சூழ்நிலை சென்று கொண்டிருக்கின்றது.
பாஜக எஸ் ஜி சூர்யாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மென்மையா பேசுவாரு. இந்த உலகத்திலேயே சொந்த மக்களையே குடி குடி அப்படி ரொம்ப மென்மையா பேசுவாரு. அந்த மாதிரி திமுக ஆட்சியில ரொம்ப போதை கலாச்சாரம், சாராயம் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிற பேசுறாரு. இதுக்கு நம்மகிட்ட பதில் இருக்குது, அதை நம்ம பின்னாடி சொல்லுவோம். பாஜகவுடைய ஆட்சியில குறிப்பா உங்களுடைய யோகிஜியோடைய அந்த பொற்கால ஆட்சி இருக்குல்ல, அங்க சாராயம் எந்த அளவுக்கு விற்பனை ஆயிட்டு இருக்குன்னு சொல்லி பக்கா டேட்டா வச்சிருக்கோம். அதை நான் வீடியோட கடைசியில சொல்றேன். இப்ப இவர் இப்படியாப்பட்ட விமர்சனங்கள் சொன்னோன்னே இங்கதான் விடுதலை சிறுத்தைகள் சம்பவம் பண்ண ஆரம்பிச்சாங்க. குறிப்பா அண்ணன் வன்னியரசு வன்னியரசு அந்த இடத்துல இறங்கி அவருடைய சம்பவத்தை அங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாரு.
போதைப் பொருட்கள் பத்தி பேசுறதுக்கு பாஜகவுக்கு ஏதாவது தகுதி இருக்கா?
நான் கேட்கிறேன். அதானி துறைமுகத்தில், முந்த்ரா துறைமுகத்திலிருந்து நீங்க போதைப் பொருட்களை கொண்டு வந்து இங்க விற்கிறீங்க முழுமையா. இருங்க இருங்க,
அதாவது பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பல துறைமுகங்கள்ல போதைப் பொருட்கள், கொக்கைன் மாதிரியான, அப்புறம் இன்னொரு ஒரு பேர் சொல்றாங்க, ஹரீஷின்னு ஏதோ ஒரு பேர் சொல்றாங்க, இது மாதிரியான பல வகையான போதைப் பொருட்கள் பல துறைமுகங்கள்ல கைப்பற்றப்படுது. அந்த மாதிரி சமீபத்துல தூத்துக்குடி துறைமுகத்துல கடந்த மார்ச் மாசம் எண்பது கோடி ரூபாய் அதிக மதிப்பிலான போதைப் பொருட்கள் கைமுதல் செய்யப்பட்டது. ஜனவரி மாசத்துல இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. அப்ப இதுக்கெல்லாமே முந்த்ரா துறைமுகம், அதானியோட முந்த்ரா துறைமுகத்திலிருந்து வருது. இதுக்கு அதுக்கு எப்படியாப்பட்ட தொடர்புகள் இருக்குன்னு சொல்லி அவர் அங்க தரவு ஆதாரங்களோட பேசிட்டு இருக்கும்போது அங்க பாஜக இருந்து குரல் வந்துச்சு. வந்த உடனே, அதாவது ஒரு இடைமறிக்கிற மாதிரி இப்படி ஒரு குரல் வந்தோன்னு தான் வன்னியரசு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு பேசினாரு.
கஞ்சா வியாபாரம் செய்கிறார்கள், முழுக்க கஞ்சா வியாபாரம் செய்யறாங்க. இதை நான் சொல்லல, இதை நான் சொல்லல, இதை நான் சொல்லல, நித்யானந்த ராய் சொல்றாரு. ஒரே ஒரு வழக்கு இருங்க, ஒரே ஒரு வழக்கு தமிழ்நாட்டில் தூத்துக்குடி துறைமுகத்தில் பிடிபட்டிருக்கு. அப்ப இந்த பின்னணியில முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி இது ஆட்சியின் பேர்ல வந்து முழுக்க இந்த கஞ்சா வியாபாரத்தை நடத்துகிறார்கள் என்றால் இதை விட ஒரு அயோக்கியத்தனம் ஏதாவது இருக்கிறதா? இவர்கள் அதை பற்றி பேச முடியுமா?
அண்ணன் வன்னியரசு இது மாதிரியான பாயிண்ட்கள் அங்க முன் வச்சு பேசுறாரு. உடனே கீழே இருக்கக்கூடிய சங்கிகள் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, அங்க இருந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது என்னைக்கு வச்சா அதோட தான் கீழே வந்து ஆய் ஊயின்னு சொல்லி பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்க. பதிலுக்கு சிறுத்தைகள் அங்க சம்பவம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த வீடியோ கொஞ்சம் நல்லா பாருங்க. அவரு அங்க ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கு, இது இதை பத்தி பேசுறதுக்கு பாஜகவுக்கு முதல் தகுதி இருக்கா, உங்களுக்கு அருகதை இருக்கான்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. இது ஒரு ஜனநாயக உரிமை. அப்ப நீங்க என்ன செய்யணும், பதிலுக்கு அதுல ஒரு தவறு இருந்தாலோ ஏதாவது பிழை இருந்தாலோ நீங்க பதிலுக்கு அதை விமர்சனம் செய்யறது தான் முறையே தவிர, ஆனா அது எதையுமே முறையா இவங்க செய்யாம கீழ இருந்து சக்திகள் சங்கிகள் கத்த ஆரம்பிச்சாங்க. ஆய் ஊய் எப்படி நீ அப்படி பேசலாம், ஆய் ஊன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சாங்க. பதிலுக்கு விடுதலை சிறுத்தை கட்சிகளை சேர்ந்த தோழர்களுமே பதிலுக்கு அவங்க பேசிட்டு இருந்தாங்க. இவங்க பேச அவங்க பேச பதிலுக்கு அங்க பேச்சுவார்த்தை தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா அந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு சங்கி ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், ஃபர்ஸ்ட் அவன் தான் சேரை தூக்கி போட ஆரம்பிச்சான், சேரை தூக்கி அடிக்க ஆரம்பிச்சான். எப்போ இவன் ஒருத்தன் சேரை தூக்கி அடிக்க ஆரம்பிச்சானோ அதுக்கடுத்து சிறுத்தைகள் அங்க களத்துல இறங்க ஆரம்பிச்சாங்க. இந்த பேட்டை படத்துல ரஜினிகாந்த் ஒரு டைலாக் சொல்லுவாரு, சிங்காரம் நீங்களை தொற்றுக்க கூடாது சிங்காரம் அப்படிங்கிறல, அந்த மாதிரிதான் இங்க ஒரு சம்பவம். ஃபர்ஸ்ட் அந்த சங்கி தான் ஃபர்ஸ்ட் சேரை தூக்கி அடிச்சான். அடிச்ச உடனே இங்க சிறுத்தைகள் களத்துல இறங்கி சும்மா சர்ரு சர்ருன்னு அடி பொளந்து கட்டிட்டாங்க. இல்ல ஏன் உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை, ஒழுங்கா பேசிட்டு இருக்கும்போது சேரை தூக்குனது ஃபர்ஸ்ட் சங்கிகள் தான். அதுக்கடுத்து அங்கிருந்து தெரிச்சு ஓடுறாங்க. இங்க இருந்து சர்ற சரன்னு சேரை இறங்குனதுக்கு அப்புறம் தெரிச்சு ஓடிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா பாருங்க, பிரச்சனையை ஆரம்பிச்சதே இந்த சங்கிகள் தான். ஃபர்ஸ்ட் இது மாதிரியான ஒரு கருத்தியல் ஒரு மீட்டிங் ஒரு இடத்துல நடக்குது அப்படிங்கும் போது அங்க இது மாதிரியான ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அடிச்சுக்கிறதுங்கிறது நமக்கு முதல்ல அதுல ஃபர்ஸ்ட் உடன்பாடே கிடையாது. இது ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு காரியம். ஏன்னா கருத்தியல் மட்டும்தான் மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அப்ப இது மாதிரியான கைகலப்புகள் நடக்கிறதுங்கிறது இது ஜனநாயகத்துக்கு ஆபத்தான ஒரு விஷயம். ஆனா சங்கிகள் தொடர்ந்து இது மாதிரியான அரசியல் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு மேடை ஒண்ணு நடக்குதுன்னு வைங்களேன், ஒரு மேடையில இது மாதிரியான பல விவாத நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் எல்லா கட்சியை சேர்ந்த பார்வையாளர் இருக்கிறாங்கன்னா அந்த பார்வையாளர்கள் வெறும் பார்வையாளர்கள் தான். பேசக்கூடியவங்க மேல இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள் தான் மேல இருந்து அந்த கட்சி சார்பில் அந்த பிரதிநிதி அந்த இடத்துல பேசணும். ஆனா அந்த சங்கிகள் எப்பவுமே என்ன பண்ணுவாங்க தெரியுமா, மற்ற கட்சியை சேர்ந்த யாராவது தலைவர்கள் அந்த இடத்துல வராங்கன்னா போலோ பாரத் மாதா கி அப்படின்னு சொல்லி இங்க கத்த ஆரம்பிச்சிருவாங்க. என்னவோ அங்க மேடையில பேச வரக்கூடிய திமுக சேர்ந்தவர்களோ விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்களோ இவங்கெல்லாம் பாரத மாதாவுக்கு எதிரானவங்க மாதிரியும் பாரத நாட்டுக்கு எதிரானவங்க மாதிரியும் இப்படி ஒரு சித்தரிப்பு உருவாக்குறது. போலோ பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லி கத்துவாங்க. பதிலுக்கு நம்ம தோழர்கள் என்ன பண்ணுவாங்க, வாழ்க பெரியார் வாழ்க அம்பேத்கர் அப்படின்னு சொல்லி பதிலுக்கு நம்ம தோழர்களுமே அங்க குரல் கொடுக்கறது வழக்கம். ஏன்னா சங்கிகள் தொடர்ந்து இந்த மாதிரி தான் என்னைக்குமே அவங்க கருத்தியலா கருத்தியலா நகரவே மாட்டாங்க. ஒண்ணுமில்ல, ஒரு பெண்களுடைய நிகழ்ச்சியை நீங்க எடுத்துக்கோங்களேன். ஒரு இடத்துல ஒரு கூட்டத்துல ஒரு பெண்கள் இவங்க மத்தியில இருந்துட்டாலே அந்த பெண்களை போட்டு என்ன பாடுபடுத்துவாங்க. சொந்த கட்சியை சேர்ந்த பெண்களா இருந்தாலும் கண்ட இடத்துல போட்டு கையை வைக்கிறதுன்னு சொல்லி எதையுமே ஒரு நேர்மையான முறையில போகாம இது மாதிரியா தான் இது மாதிரி ஒரு கேடுகட்ட காரியத்திலே தொடர்ந்து ஈடுபட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இங்க சேர தூக்கக்கூடிய விஷயத்திலுமே இவங்க தான் ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சாங்க. இல்ல நான் உங்களுக்கு என்ன கேக்குறேன், எவ்வளவு பட்டாலும் உங்களுக்கு அறிவு வராதா? அதுவும் நீங்க வேற யார்ட்டையா போய் பிரச்சனை பண்ணா பரவாயில்ல, விடுதலை சிறுத்தைகள்கிட்ட போய் தேடி தேடியா போய் உதவாங்குவீங்க. சமீபத்துல தான் அண்ணாமலை தலைவரா இருந்தார்ல, அண்ணாமலை, காயத்ரி ரகுராம் இவங்க எல்லாம் மொத்தம் ஒரு டீமா இருந்தாங்க தெரியுமா? அப்போ சென்னை கோயம்பேட்டில் அம்பேத்கருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி. அப்போ அந்த அம்பேத்கருடைய சிலைக்கு மாலை போடுறதுக்காக அண்ணாமலை வந்திருந்தாரு. அதே நேரத்துல அண்ணன் திருமாவளவன் அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. அப்ப ரெண்டு பேருமே ஒரே இடத்துல வந்துட்டதால இது அங்க இருக்கக்கூடிய சங்கிகள் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்க. போலோ பாரத் மாதாக்கு அங்கேயுமே இதே மாதிரி ஆரம்பிச்சிருந்தாங்க. சரி, ரெண்டு தலைவர்கள் ஒரே இடத்துல வந்துட்டாங்க, ரெண்டு கட்சியை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்களா? இதுல அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சங்கி ஒருத்தன் விடுதலை சிறுத்தைகள் மேல கள்ள தூக்கி அடிச்சிட்டான். நம்ம நம்ம ஆளுங்க விடுவாங்களா? அதோட எடுத்து இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த கோயம்பேடுல ஓட ஓட விட்டு அடிச்சிருந்தாங்க. பாஜகவை சேர்ந்த பல பேரோட மண்டை உடஞ்சி ரத்தமா வந்துருச்சு. அந்த நேரத்துல அந்த செய்தி பரபரப்பா பேசப்பட்டது. அரியலூர் அரியலூர்ல நடந்த ஒரு சம்பவம். அப்போ நாடாளுமன்ற தேர்தலுடைய அந்த காலகட்டத்துல பிரச்சாரம் விறுவிறுப்பா நடக்கக்கூடிய நேரத்துல அங்கேயுமே இதே மாதிரிதான் விடுதலை சிறுத்தைகள் சேர்ந்த தோழர்கள்கிட்ட அந்த ஊர்ல உள்ள சங்கிகள் போய் சும்மா வாய வச்சு சும்மா இல்லாம அங்க பிரச்சனை பண்ணாங்க. பதிலுக்கு அடிச்சு வெளுத்து விட்டாங்க. வெளுத்ததுல அங்கேயுமே ஒரு சங்கியோட மண்டை உடஞ்சு போச்சு. ஏன் நம்மால் அர்ஜுன் சம்பத்து, அர்ஜுன் சம்பத்துக்கு தேவையா வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம நான் போய் அம்பேத்கருடைய சிலைக்கு நான் வந்து விபூதி பூச போறேன், குங்குமம் பூச போறேன்னு சொல்லி அம்பேத்கருடைய சிலையை வச்சு ஒரு சர்ச்சை பண்ணாரு. அப்புறம் நீதிமன்றம் வரைக்கும் போனதுக்கு அப்புறம் நீதிமன்றம் சில கட்டுப்பாடுகள் கொடுத்தாங்க. நீங்க போய் மாலை போட்டு மரியாதை செலுத்துறதா இருந்துக்கணுமே தவிர அம்பேத்கருடைய சிலைக்கு இந்த விபூதி வைக்கிறது, குங்குமம் வச்சுக்கிறது, இது மாதிரியான வேலைகள் செய்யக்கூடாதுட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து அம்பேத்கரை வந்து அந்த இந்துத்துவ அடையாளத்துக்குள்ள கொண்டு வரதுக்காக எல்லா எல்லா முயற்சியும் இந்த கூட்டம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்குது. அப்ப இப்ப ஏற்பட்ட கட்டுப்பாடுகள் சொன்ன இதெல்லாம் மீறிட்டு அங்க போனாரு அர்ஜுன் சம்பத். அங்கேயுமே சங்கி கூட்டம் இந்த மாதிரியான சில்மிஷம் பண்ணும்போது அங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தோழர்கள் அப்படியே செருப்பத்துக்கு மண்டை மேலேயே வச்சாங்க. அப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்போ எவ்வளவு வாங்கியிருக்கிறீங்க, வாங்கி மண்டை உடஞ்சி செருப்பால் அடிச்சு இவ்வளோ அசிங்கப்பட்ட சம்பவம் நடந்திருக்குது. திரும்ப அந்த சிறுத்தைகள் கிட்ட நீ வச்சுக்கலாமா? இந்த இடத்துல சேர தூக்குறாங்க. அது யாருக்கிட்ட சேர தூக்கி இந்த மாதிரி அடிச்ச உடனே அதான் வெள்ளு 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 வழுக்குறாங்க போட்டு. போலீஸ் அவ்வளவு தடுத்தாலுமே சரி, சரியான அடி. அந்த சேரு பறக்கிறத பார்த்து தெரிச்சு ஓடுறாங்க. முத நீ முத சேர தூக்குற அளவு அவ்வளவு வீரர்னா நீ முத நின்றுக்கணும். இங்க சர சரன்னு சேர வந்து தெரிச்சு ஓடுறாங்க. தேவையா அந்த அசிங்கம்? இவங்களுக்கு எல்லாமே அந்த வட மாநில சிந்தனையிலே ஓடுறது. வட மாநிலத்துல எல்லாம் நம்ம பண்றதுதானே நாட்டாம அப்படின்ற அந்த நினைப்புல இங்கேயும் வந்து தான் வாங்கிட்டு போறது.
ஏன்னா இந்த கூட்டத்துக்கு என்னைக்குமே நான் தான் ஆரம்பத்துல இருந்து இந்த கருத்தியல் அரசியலை பேசிட்டு இருக்கேன். இவங்க இந்த கூட்டம் என்னைக்குமே கருத்தியலை பேசிட்டு இருக்காது. இப்போ இன்னைக்குமே பாருங்க, ஒரு பத்திரிகையாளர்கள் அவங்க அவங்களுக்கான ஒரு விமர்சனத்தையோ ஒரு செய்தியோ நியாயமா ஒரு பத்திரிகையாளர் எழுதும் போது அந்த பத்திரிகையாளர்கள் பாஜகவுடைய அரசு சார்பில் பல நெருக்கடிகள், பல வழக்குகள், பல இடங்கள்ல தாக்குதல், பல இடங்கள்ல கொலை செய்யக்கூடிய அளவுக்கு எவ்வளவு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. பாஜக ஆட்சிக்கு வந்த, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பத்து வருஷத்துல மட்டுமே இந்தியாவுல இருபத்தெட்டுக்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. பத்திரிகை சுதந்திரம் இங்க நாளுக்கு நாள் எந்த அளவுக்கு நசுக்கப்பட்டு இருக்கு அப்படின்ற ஒரு டேட்டா வெளியிடும் போது உலக அளவில் உலக அளவுல இருக்கக்கூடிய நூத்தி எண்பது நாடுகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த நூத்தி எண்பது நாடுகள்ல இந்தியா நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்கு. இவ்வளோ பின்தங்கி போயிருக்கக்கூடிய பத்திரிகை சுதந்திரம், பிரஸ் ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பத்திரிகை சுதந்திரம், ஒரு பேச்சு சுதந்திரத்தோட விஷயத்துல இந்தியா கடைசி இடத்துல நூத்தி நூத்தி எண்பது நாடுகள் கொண்ட இடத்துல நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது இடத்துல இந்தியா பின்தங்கி போயிருக்குன்னா அந்த அளவுக்கு இவங்களுக்கு எதிராக யாருமே பேசக்கூடாது, ஒரு பிரதமர் எந்த இடத்துலயுமே ஒரு பத்திரிகையாளர்களை சந்திக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு எதிராக ஒரு எதிர்கருத்தியலே ஒரு அணுகாத, அதை பத்தி பார்த்து பயப்படக்கூடிய ஒரு கூட்டம் தான் இப்படி பத்திரிகையாளர்கள் மேல பல வகையான தாக்குதல்கள், பத்திரிகையாளர்கள் மேல நடத்தப்படக்கூடிய தாக்குதல்கள். அந்த டேட்டாவோட விவரம் பார்த்தாலே ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த மூணு வருஷத்துல மட்டுமே இருநூத்தஞ்சு தாக்குதல்கள் பத்திரிகையாளர்கள் மேல நடக்குது. இதுல அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல மட்டுமே நூத்தி பதிமூணு தாக்குதல்கள் பத்திரிகையாளர்கள் மேல நடக்குது. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இந்த வருஷத்துல மட்டுமே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இது வந்து இந்த சிஏஏ போராட்டம் நடக்கக்கூடிய காலகட்டம். அதுல பத்திரிகையாளர்கள் மேல நடத்தப்பட்ட தாக்குதல் மட்டுமே இருநூத்தி ஐம்பத்தி ஆறு தாக்குதல்கள். இந்த ரெண்டு வருஷத்துல மட்டுமே இருநூத்தி ஐம்பத்தி ஆறு தாக்குதல்கள் பத்திரிகையாளர்கள் மேல நடக்குது. இதையும் தாண்டி பத்திரிகையாளர்கள் மேல போடப்பட்ட வழக்குகள்ன்றது தனி. நம்ம எல்லாருக்கும் தெரியும், உத்தரப்பிரதேசத்துல அந்த பெண்கள் கற்பழிக்கப்பட்டு அவ்வளவு நாசப்படுத்தும் போது இந்த செய்தியை ஒரு பத்திரிகையாளர் போய் களத்திலே போய் மக்களுக்கு போய் இந்த செய்தியை சொல்றான். சித்தி காப்பான்னு சொல்லக்கூடிய கேரளாவை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர். அந்த பத்திரிகையாளர் மேல அபாண்டமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வருஷ கணக்கில் ஒரு சிறை தள்ளக்கூடிய அவ்வளவு பெரிய அராஜகம் நடந்துருந்துச்சு. நியூஸ் கிளிக், பிரபலமான பத்திரிகை நியூஸ் கிளிக், அவங்க பாஜகவுக்கு எதிராக உண்மைதான் எழுதுறாங்க, ஒன்னும் இல்லாத போல எழுதல, உண்மை எழுதுனாங்கன்ற காரணத்துக்காக நியூஸ் கிளிக் மேல இடி ரெய்டு விடப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் அவங்க சிறை தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அந்த ஒயர் ஒயர் மாதிரியான நியாயமான பத்திரிகைகள் அவங்க இருக்கக்கூடிய ஃபேக்டை மட்டுமே ஃபேக்ட் செக் பண்ணி எழுதக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த ஒயர் மேல பல வகையான ரெய்டுகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு இப்படி ஒரு அழுத்தம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குல்ல. அதனால இவங்க இந்த கூட்டம் என்னைக்குமே ஒரு கருத்தியலையோ ஒரு விமர்சனத்தையோ என்னைக்குமே நியாயமா அணுக மாட்டாங்க. இது மாதிரியான அடாவடியான காரியங்கள் செய்வாங்க. என்ன ஒண்ணு, அந்த அடாவடி வடக்குல வேணா வண்டி ஓட்டிக்கலாமே தவிர Tamil நாட்டுல அந்த வட அடாவடியை செய்யும் போது இப்படிதான் அசிங்கப்பட்டு போவாங்க. இறுதியா நம்ம பாக்குறதா இருந்தா இப்ப இந்த தந்தி டிவில இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிச்சதுன்னு பார்த்தோம்னா, பாஜகவுடைய அந்த பேச்சாளர் எஸ் ஜி சூர்யா Tamil நாட்டுல வந்து குடி குடி குடின்னு குடிக்கு குடிமக்களை போட்டு குடி பக்கமே அனுப்புறாங்க, வெறும் சாராய கடைகள் திறந்து வச்சு இப்படி பண்றாங்க, இவ்வளவு வருமானம் பாக்குறாங்கன்னு சொல்லி இது அதாவது பாஜக ஆளாத மாநிலங்களே இப்படி முன்னிலைப்படுத்துறாங்க, திமுக மேல பழி போடுறதுக்காக இப்பேற்பட்ட காரியங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் அந்த பக்கம் திரும்பி பாரு ராஜா, எங்கேயும் போத்தவல பாஜக ஆளக்கூடிய மத்த மாநிலங்கள் எல்லாமே எங்கேயும் போத்தவல. உத்தரப்பிரதேசம் உங்களுடைய பொற்கால ஆட்சி நடக்குதுல அந்த மாடல் உத்தரப்பிரதேசம், அந்த உத்தரப்பிரதேசத்தை போய் பாருங்க. உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய மது விற்பனை எந்த அளவுக்கு நடக்குது, அந்த மாநிலத்துல மது விற்பனை எந்த அளவுக்கு அதிகமா நடக்குதுன்றத இந்தியா டைம்ஸ் ஆஃப் இந்தியா உட்பட பல ஊடகங்கள் இதை தனி ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க. எப்படி உத்தரப்பிரதேசல மது விற்பனை இரு மடங்காக நடக்குது, போன வருஷம் வித்ததோட இந்த வருஷம் இரு மடங்கா நடக்குது, இது எப்படி சாத்தியம்னு சொல்லி தனி ஆர்டிக்கல் எழுதிட்டு இருக்காங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு ஆர்டிகல், ஒரு நீண்ட ஆர்டிகல் ஒன்று எழுதியிருந்தாங்க. அதுல அவங்க குறிப்பிடக்கூடியது என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த ஒரு வருஷத்துல மட்டுமே இருபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மது விற்பனையா இருக்கு. அதுவே இந்த வருஷம் நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷத்துல பார்த்தோம்னா ஐம்பத்தோரு கோடி ரூபாய் அளவுக்கு மது விற்பனை ஆகுது. அப்ப இருபத்தி மூணு இருபத்தி மூவாயிரம் கோடி இருந்தது எங்க, ஐம்பத்தி ஓராயிரம் கோடி இருந்தது எங்க, இரு மடங்கை விட பீட் பண்ணி போயிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு அங்க மது விற்பனை மோசமா போயிட்டு இருக்குது. ஒரு ஒயின் ஷாப் அங்க டெண்டர் எடுக்கிறதுக்கு ஒரு டெண்டர் நடத்துறாங்கன்னா ஒரு ஒயின் ஷாப்பை எடுக்கிறதுக்காக அங்க பதினஞ்சுல இருந்து ஐம்பது பேர் வரைக்கும் போட்டி போட்டுக்கிட்டு வராங்க. அந்த அளவுக்கு மது விற்பனை அங்க மோசமா நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேச பத்தி இந்த அளவுக்கு இந்தியாவிலேயே நீங்க மிகப்பெரிய அளவுல இரு மடங்கு அளவுக்கு மது விற்பனை ஆகும்னு சொல்லி இந்த அளவுக்கு தனியா ஆர்டிக்கல் எழுதக்கூடிய அளவுக்கு உங்க நிலைமைகளை வச்சுக்கிட்டு, ஆனா அங்கெல்லாம் எதுவுமே நடக்காத மாதிரியும் ஏதோ மது விலக்கு இருக்கிற மாதிரி, அங்க மது விற்பனையே நடக்காத மாதிரி, மது விலக்கு இருக்கக்கூடிய பீகார்ல எவ்வளவு மோசமான மது விற்பனை நடந்துட்டு இருக்குது, மது விலக்கு இருக்கக்கூடிய குஜராத்ல மது விற்பனை எவ்வளவு மோசமா நடந்துருக்குன்னு சொல்லி பல செய்திகள் நம்ம பாக்குறோம். இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்குது, அந்த மேட்ச்ல குடிபோதையில வந்து அங்க நின்றுட்டு இருக்காங்க. போலீஸ் அதிகாரி ஒருத்தர் குடிபோதையில அங்க நடக்கக்கூடிய சம்பவங்கள் நம்ம பார்த்திருக்கிறோம். அப்போ அங்கேயே எப்படி நடக்குதுன்னா உத்தரப்பிரதேசல மது ஆறு அங்க ஓடிட்டு இருக்குது, தனியா ஆர்டிகல் எழுதிட்டு இருக்காங்க. அப்போ அதெல்லாத்தையுமே மொத்தமா மூடி மறைச்சாங்க. ஒண்ணுமே நடக்காத மாதிரியும் பாலாறும் தேனாரும் ஓடுற மாதிரி எங்கெல்லாம் பாஜக ஆளாத மாநிலங்கள் இருக்கோ, திமுக மாதிரி பாஜக வலுவா எதிர்க்கக்கூடிய கட்சிகள் எங்க இருக்கிறாங்களோ அவங்க மேல இது மாதிரியான பழி போட்டுக்கிட்டு இங்க வந்து குடி குடின்னு கெடுக்கிறாங்கன்னு சொல்லி இஷ்டத்துக்கு எதை சொன்னாலும் நம்புறதுக்கு ஒரு சங்கி கூட்டம் இருக்குன்னு சொல்லி அதை பொதுவெளியில பேச வந்தாங்க. அந்த இடத்துல ஒருத்தர் நியாயமான ஆதாரங்களை முன் வச்சு பேசும்போது இந்த கூட்டத்துக்கு என்னைக்குமே ஆதாரத்தை பார்த்தா அலர்ஜி. அதோட தான் அந்த அலர்ஜியை பார்த்து கீழே கத்துனாங்க. அந்த அலர்ஜிகள்லாம் மொத்தமா பதில் சொல்லி அங்க அடங்கி வச்சிட்டாங்க. அதனால இந்த இடத்த சிறுத்தைகளோட இந்த செயலை செயல் அப்படிங்கிறது உண்மையால பாராட்ட வேண்டிய செயல் தான். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
வேட்டை பராக்.